வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ்நாட்டிலிருந்து சீமான் அவர்கள் மேடை மேடைகளாக பேசிய அத்தனை காணொளிகளும் எமக்கு தொகுக்கப்பெற்று அனுப்பியிருக்கின்றார்கள். அப்போ அதில் நாங்கள் பார்க்கின்ற போது தொடர்ச்சியாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் புகழ்மாறன் தவா அவர்களை போன்ற போராளிகளும் மிக பெரும் ஆள்மைகளையும் இவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று கேட்டவர்களும் இதை கேட்டுக்கொண்டிருந்தவர்களும் மிக பெரும் அநீதியை இந்த மாவீரர்களுக்கு போராளிகளுக்கு இழைத்திருக்கின்றார்கள் மேடைகளில் என்பதை நாங்கள் இன்று பேசப்போகின்றோம். சரி, வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். உண்மையிலேயே இந்த சீமான் அவர்கள் மேடைகளில் பேசியிருக்கின்ற அத்தனை விடயங்களும் அவரினுடைய கற்பனை என்பதை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து இருக்கின்றோம். இவர் பேசியிருக்கின்ற இந்த போராளி தவா, இந்த போராளி புகழ்மாறன் என்பவர்கள் யார் என்பதை முதலில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர் மேடையில் நின்று பேசுகின்ற போது கீழிருந்து கைதட்டி ஆரவாரம் செய்து விசிலடித்த இந்த விசிலடிச்சான் குஞ்சுகள் ஒரு போராளியினுடைய தியாகம் என்ன, ஒரு இராணுவ தந்தை மேதகு அவர்களினுடைய வளர்ப்பு என்ன, அவரினுடைய மனதில் ஒவ்வொரு போராளிகளும் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை நீங்கள் சீமான் பேசுகின்ற போது மறந்து நின்றதும், ஈழத்தமிழர்கள் இதை கேட்டு தங்களுடைய காலத்தை கடத்தியதையும் நாங்கள் வன்மையாக காலங்கள் கடந்தாலும் கண்டிக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம். ஏனென்றால் எம் வாழ்வில் இன்று இந்த காணொளிகளை பார்ப்பதற்கு ஒரு காலங்கள் கிடைத்திருக்கிறது, அந்த தொடர்புகள் எமக்கு கிடைக்கப் பெற்றிருக்கிறது என்பதால் நாங்கள் இதுகளை பற்றி நிச்சயமாக பேசிவிட வேண்டும். ஏனென்றால் ஒரு மண்ணுக்காக வாழ்ந்த ஒரு போராளியினுடைய அர்ப்பணிப்பு என்ன என்று இந்த கோமாளிகள் புலத்தில் வந்து இவ்வளவு காலங்களும் கடத்தியது போல் நாங்கள் இருந்துவிட முடியாது. ஒரு உண்மையான ஒரு போராளியினுடைய தியாகம் மேடைகளில் இங்கே சூறையாடப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் சீமான் அவர்களால். அப்ப இவர் பேசுகின்றார் என்னவென்றால், தான் வன்னிக்கு போனேன், தனக்கு மெய்ப்பா காப்பாளர்களாக தவா அவர்களும் புகழ்மாறன் அவர்களும் இருந்தார்கள் என்று பல இடங்களில் பதிவு செய்திருக்கின்றார். அப்ப இந்த தற்குறி சீமான் அவர்கள் முதலில் யார்? ஒரு மாபெரும் விடுதலை புலிகளினுடைய ஆள்மை தவா அவர்களை யார் என்பதை முதல் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போராளி லெப்டினன்ட் கர்னல் தவா அவர்கள் தமிழீழ விடுதலை புலிகளில் ஒரு போராளி எப்படி தன் ஆயுதத்தை தன் தோளில் சுமந்து எதிரியின் இலக்கை துல்லியமாக அழித்து முடிப்பானோ, அதே போன்று தான் தூக்கி வைத்திருந்த அந்த கமராவின் மூலம் துல்லியமான முறையில் படங்களை உருவாக்கி காட்சிகளை உருவாக்கி எங்கள் மக்களிடமும் உலக தேசத்திற்கும் குறும்படங்களாக கொண்டு சென்ற, எங்கள் வரலாற்றுக்களை பதிவிட்ட, போராளிகளின் தியாகங்களை உண்மையாக கொண்டு வந்த அந்த ஆள்மை நிறைந்த லெப்டினன்ட் கர்னல் தவா அவர்கள் இவருக்கு மெய்ப்பா காப்பாளராக இருந்தார்கள் என்கின்ற விடயங்களை கொண்டு வந்திருக்கின்றார். இப்ப இதை கேட்டுக்கொண்டிருந்த எம் ஈழத்தமிழர்கள் அன்று கண்டித்திருந்தால் இத்தனை பிரச்சனைகளும் வருவதற்கு சாத்தியமில்லை. புகழ்மாறன் அவர்கள் பற்றியும் பேசியிருக்கின்றார், இவர்களுக்கு மெய்க்காப்பாளராக இருந்தார்கள் என்று. அப்ப நாங்கள் புகழ்மாறன் யார் என்பதையும் தமிழ்நாட்டில் இவருக்கு மேடைகளுக்கு கீழ் நின்றவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் அவர்கள் தற்குறி பேசிய அத்தனை விடயங்களும் எவ்வளவு ஏளனமான விடயங்கள் என்பது. இந்த மேஜர் புகழ்மாறன் என்பவர் தமிழீழ விடுதலை புலிகளில் மிகவும் ஒரு சிறந்த நடிப்புகளால் ஒவ்வொரு போராளிகளினுடைய வரலாற்றை உலகத்தில் இருக்கின்ற தமிழ் மக்கள் மத்தியில் கடத்தி சென்றவர். ஒரு சிறந்த நடிப்பாளர், சிறந்த சிந்தனையாளர். அவர் எப்படியாவது உணர் போராளிகளினுடைய தன் நண்பர்களினுடைய வாழ்வியலையும் வரலாற்றுகளையும் கடத்திவிட வேண்டும் என்று மிகவும் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய கலைப்பண்பாட்டுக் கழகத்தில் பயணித்த ஒரு சிறந்த போராளி. அப்ப இந்த சிறந்த போராளியினுடைய ஆள்மை என்பதும் தேசிய தலைவர் தவா அவர்கள் புகழ்மாறன் போன்றவர்களை எங்களினுடைய தமிழீழ விடுதலை புலிகளின் ஒரு ஆள்மையாக வைத்திருந்ததும் இவர் மூடி மறைத்துவிட்டு இவர் இந்தியாவில் ஏதோ ரோவில் இருந்து வந்த அதிகாரி போல் இவருக்கு மெய்க்காப்பாளர்களாக தன்னை எடுத்துச் சென்றார்கள் என்பதையும் கூறியிருப்பார். அப்ப இது ஒன்றுமே அல்ல, இப்படி ஒரு விடயம் நடந்ததும் அல்ல, புகழ்மாறன் தவா அவர்களோடு இவர் தெரிந்ததும் அல்ல. இவர்களுக்கு தெரிந்தது என்னவென்றால் புகழ்மாறன் தவா என்பது இந்த படப்பிடிப்பில் இருந்தது, இவருக்கு அது மட்டும்தான் தெரியும். இவர்களுடைய ஆள்மைகள் தெரிந்திருந்தால் நிச்சயமாக இவர் மேடைகளில் அந்த மாவீரர்களுடைய ஆள் ஆள்மை என்ன என்பதை பற்றி பேசியிருந்திருப்பார். அப்ப தவா அவர்கள் எவ்வளவு ஒரு சிறந்த கமரா இயக்குனர், அதை இயக்குபவர்கள் என்பதை மேடைகளில் பேசியிருப்பார். புகழ்மாறன் போன்றவர்கள் ஒரு சிறந்த நடிகர்களை நான் வன்னி மண்ணில் கண்டேன் என்பதையும் இவர் அந்த மேடையில் பதிவு செய்திருப்பார். ஆனால் இவர் பதிவு செய்த விடயம் என்னவென்றால் இவருக்கு மெய்க்காப்பாளர்களாக வாகனத்தில் அந்த பஜ்ரோவில் ஏற்றி கொண்டு திரிந்தார்கள் என்கின்ற ஒரு இதையும் இதை தேசிய தலைவர் விட்டார் என்பதையும் சொல்லியிருப்பார். அதுதான் அந்த இரத்தங்கள் எமக்கு கொதிக்கின்ற விடயங்களும். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இந்த முன்னாள் போராளிகள் தற்குறிகள், நீங்களெல்லாம் ஒரு தற்குறிகள். உங்களோடு ஒன்றாக சாப்பிட்டு ஒன்றாக உறங்கியவர்களின் தியாகங்களையும் அவர்கள் இந்த மண்ணுக்காக செய்த தியாகங்களையும் கட்டி காக்காத நீங்கள் எல்லாம் மானுடர்களாகவும் இருக்க முடியாது, முன்னாள் போராளிகளாகவும் இருக்க முடியாது. அப்ப மேடைகளில் சீமான் அவர்கள் பேசியிருக்கின்ற விடயங்களை பார்த்து கை கைதட்டி ரசித்த நீங்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். தேசிய தலைவர் அவர்கள் ஒரு போராளியை மிகவும் ஒரு உன்னதமாக வளர்த்தவர். இவர் சொல்லுவது போல் இவருக்கு ஒரு மெய்க்காப்பாளராக, இவர் சாப்பிடுகின்ற போது இவருக்கு அந்த சாப்பாடை எழுதுவதாக எந்த போராளியையும் எந்த தருணத்திலும் அவர் வளர்த்தது கிடையாது. அப்ப நாங்கள் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புகழ்மாறன் போன்றவர்கள், சகோதரர் லெப்டினன்ட் கர்னல் தவா அவர்கள், மேஜர் புகழ்மாறன் போன்றவர்களுடைய ஆழ்மை என்ன? அந்த ஆழ்மையை பற்றி மேடைகள் பேசியிருந்தால் நாங்கள் இதை பேசப்போவது அல்ல. இந்த காணொலியை பார்த்து நாங்கள் மனம் குளிந்திருப்போம். என்றால் ஒரு மாவீரரினுடைய தியாகத்தை இவர் பேசியிருக்கிறார். ஆனால் இவர் கையாளப்பெறுதல், கையாளப்பெறுதல், களவெடுத்தல், நாங்கள் எங்களுடைய இதில் சொன்னால் இவர் களவாடுதல், ஒரு தியாகங்களை களவாடுகின்ற ஒரு களவாளி சீமான் என்பவர் தமிழ்நாட்டில் தியாகங்களை திருடுகின்ற ஒரு களவாளி. அப்ப இவர் சொல்லியிருக்கின்ற விடயம் என்னவென்றால், இப்ப இவர்கள் வருகின்றார்கள் வன்னிக்கு, இந்த குழு ஏற்கனவே வருவதற்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்தியாவில் இருந்து. இங்கே சகோதரர் லெப்டினன்ட் கர்னல் தவா போன்றவர்கள் இந்த திரைப்படத்தை, இந்த எல்லாளன் திரைப்படத்தை கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நாட்கள் அதை எடுத்து முடித்தார்கள், எடுத்துட்டார்கள் அவர்கள். இது அதற்குள் இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களுக்காக அங்கே இருந்து எடுக்கப்பட்டார்கள். அடுத்த காட்சிகளும் எடுப்பதற்கு இருக்கிறதா துல்லியமாக ஒரு ஒரு துல்லியமான விடயங்களாக அதை எடுக்க வேண்டும் என்பதாலும் ஒரு சிந்தனைகளுக்குள் அது தமிழ்நாட்டிலிருந்து மிக பெரும் ஒரு ஆள்மைகளோடு எல்லோரும் வரவழைக்கப்பட்டார்கள். அவர்களும் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும், இதை பற்றி நாங்கள் பிறகு பேசுவோம். ஆனால் இந்த புகழ்மாறன் தவா போன்றவர்கள் ஏற்கனவே இந்த படத்தினுடைய காட்சிகளை படப்பிடிப்பு செய்தார்கள். இது சீமான் அவர்களுக்கு தெரியவே தெரியாது. புகழ்மாறன் யார், அவருடைய திறமைகள் என்ன என்பதும் அவர் வெளிப்படுத்தியிருப்பார். அல்லது தவா அவர்கள் யார், தவா அவர்களுடைய ஆள்மை என்ன என்பதை அவர் வெளிப்படுத்தியிருப்பார். அப்ப இந்த மேடைகளில் இவர் அதை பற்றியெல்லாம் பேசவில்லை, தனக்கு மெய்க்காப்பாளர்களாக இருந்தார்கள் என்று இந்த தற்குறி பேசியிருக்கிறது. அப்ப அந்த இடத்தில் நாங்கள் ஒரு மாவீரனினுடைய தியாகத்தை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. இதற்குத்தான் இறுதியில் நாங்கள் சிறையிலிருந்து வெளியில் வந்தோமோ தெரியவில்லை. ஆனால் உறுதிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. அந்த கடமையை நிமித்தம் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இது அத்தனையும் கற்பனை. பதினேழாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளினுடைய எரிமலை என்று பெயர் சூட்டப்பட்ட முகாமில் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கின்ற போதே இவர்கள் வீரச்சாவை புகழ்மாறன் தழுவிக்கொள்ளுகின்றார்கள்.
அப்ப இந்த படம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற போதே புகழ்மாறன் அவர்கள் தன்னுடைய அந்த வாழ்வையே அதற்காக அர்ப்பணித்தவர், துடித்தவர். அவர் எடுத்த நிறைய குறும்படங்கள் இருக்கிறது, அவர் நடித்த காட்சிகள் நிறைய இருக்கிறது, அதை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு போராளி வீரச்சாடைகின்ற போது இவரிடம் நெஞ்சில் அடித்து வந்து ஓடி வந்து வீரச்சாடைந்து விட்டார் என்று எழுதினார்களாம். அங்கேயும் அங்கே போராளிகளை அவர்களுடைய தியாகங்களையும் வீரங்களையும் கொச்சப்படுத்துகின்றார்கள். ஒரு இயல்பாகவே இறுதி தருணம் என்பது, ஒரு மாவீரனுடைய அந்த கடைசி வணக்கம் என்பது, அவர்கள் மண்ணுக்குள் விதையாகின்ற அந்த தருணத்தில் அவருடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் அப்படி அழுவார்கள். ஆனால் ஒரு போராளி என்பவன் அத்தனை வலிகளையும் இலட்சியங்களாக உருவாக்கி கொள்வான். மீண்டும் மீண்டும் தன் கண் முன்னே தன்னுடைய நண்பர்களும் தன்னுடைய போராளிகளும் வீரச்சாடைகின்ற போது அந்த இலட்சியத்தை மிக இறுக்கமாக பற்றி கொள்வது, இது ஒரு விடுதலை புலிகளினுடைய ஒரு மிக பெரும் ஒரு ஆள்மை. அந்த ஆள்மையை அந்த மேடையில் இந்த தற்குறி சீமான் அவர்கள் பேசியிருக்கின்ற விடயங்களை கேட்டிருந்த இந்த மிஞ்சி இருக்கின்ற இந்த போராளிகள் தன்னுடைய நண்பர்களுக்கு எந்த மகுடத்தை சூட்டினார்கள் என்பதுதான் இங்கே இருக்கின்ற வரி. அப்ப நாங்கள் இந்த புகழ்மாறன் அவர்களுக்கும் தவா அவர்களுக்கும் அந்த மாவீரர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தகமைக்காக இன்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவர்களினுடைய அந்த மகுடத்திற்காக இன்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். மேடைகளில் சீமான் அவர்கள் பேசியது அது அவரினுடைய கற்பனை. இங்கே இந்த புகழ்மாறன் தவா என்பவர்கள் இந்த கலைத்துறை என்கின்ற போது அவர்கள் மிக பெரும் ஒரு ஆள்மையாக எங்கள் மண்ணில் வலம் வந்தவர்கள். அப்ப இவர் மேடைகளில் பேசியிருக்கின்ற விடயங்கள் அத்தனையும் முரணுக்கு முரணான விடயங்கள். இவருக்கு பின்னால் வாகனங்களில் இவரை ஏற்றி கொண்டு திரிந்ததல்ல. என்றால் உங்களுக்கு தெரியும், பதினைஞ்சாம் தேதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி எட்டு தான் இந்த ஊரியானில் அடுத்த கட்டம் இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களால் அடுத்த கட்டத்திற்கு.